பனை மட்டை, அந்த பனை மட்டையினால தலையெல்லாம் அவளே சிரைத்துக் கொள்கிறாள். மொட்டை அடிச்சுட்டு யாருக்குமே நான் யாருன்னு தெரியக்கூடாது, நான் ஊருக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ காலில் எங்கெல்லாம் போறாளோ அந்த பக்கம் போகும்போது ஒரு புத்த துறவிகள் எல்லாம் போயிட்டு இருந்தாங்களாம். அவங்க பின்னாலேயே இவங்க போறா. இவ போகும்போது ஒரு இடத்துல அந்த புத்த துறவிகள்லாம் உட்கார்ந்து பேசுறாங்க. அவ என்ன சொல்றா, எனக்கு தீட்சை கொடுக்க முடியுமா, நான் துறவியாக வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவ கடைசி வரைக்கும் அந்த புத்த துறவிகளோடையே இருக்கா. அந்த பனை மட்டையினால சிரைத்து விட்டதுனால அவளுக்கு முடியெல்லாம் சுருண்டு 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 வளர்ந்து தலையை சுத்தி ஒரே நல்ல சுருள் முடியா இருந்ததுனால அவளை குண்டலகேசி என்று அழைத்தார்கள். உன்னுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்களாம் புத்த துறவி. நான் தான் சொன்னேனே, அது என் முன் ஜென்மம், நான் இறந்து விட்டேன், எனக்கு அதெல்லாம் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டா. அப்போ உன்னை வந்து எப்படி நாங்க குறிப்பிடுறது, உன்னை குண்டலம் போல கேசத்தை உடையவள் குண்டலகேசி, நீங்க என்ன சொல்லி அழைத்தாலும் அது என்னுடைய ஆத்மாவை போய் தொடாது. அந்த அளவுக்கு அவ பக்குவம் ஆயிட்டா. அதாவது துன்பத்தீயில் எப்பொழுது ஒருவன் வாட்டப்படுகிறானோ அப்ப தன்னை அறியாம அவன் கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் தங்கம் போல ஒளிரும், புடம் போட்ட தங்கம் போல வாயிட்டா. அவர் முதல்ல பண்ணது தப்பு அப்படிங்கறத வருந்தினா, செஞ்சது பின்னால செய்தது மகா பாவம்னு தெரியும், இருந்தாலும் மக்களை காப்பாத்தினா.